எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம். வள்ளுவனின் பெயரை சொல்லி குறள் அத்தனையும் கற்க எண்ணி எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம். ஆயிரம் புலவர்கள் பிறந்தாலும் ஆயிரம் கவிதைகள் வடித்தாலும் திருவள்ளுவரைப் போல் தெய்வ புலவர் யாரும் உண்டோ? ஓ ஓ குறள் மதம் தன்னை சொல்லவில்லை, எந்த கடவுளின் பெயரும் இல்லை. குறள் மதம் தன்னை சொல்லவில்லை, எந்த கடவுளின் பெயரும் இல்லை. உலகத்தார் ஏற்றிடவே அதில் தமிழ் என்ற வார்த்தை இல்லை. உலகத்தார் ஏற்றிடவே அதில் தமிழ் என்ற வார்த்தை இல்லை. எல்லோரையும் படிக்க வைப்போம், வாழ்க்கையில் உயர வைப்போம். எல்லோரையும் படிக்க வைப்போம், வாழ்க்கையில் உயர வைப்போம். குறள் போல் என்றும் இங்கே அன்பாய் வாழுவோம். எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம். ஆயிரம் நூல் இருந்துமே அத்தனையும் படித்திடவே ஆய்ந்து பார்க்கையிலே Thirukkural போல் வேறு உண்டோ? ஓ இல்லாது எதுவுமில்லை, அதில் சொல்லாத பொருளும் இல்லை. இல்லாது எதுவும் இல்லை, அதில் சொல்லாத பொருளும் இல்லை. இரண்டடி குறளுக்குள்ளே உலகத்தை அடக்கி வைத்தார். இரண்டடி குறளுக்குள்ளே உலகத்தை அடக்கி வைத்தார். எல்லோரையும் படிக்க வைப்போம், வாழ்க்கையில் உயர வைப்போம். எல்லோரையும் படிக்க வைப்போம், வாழ்க்கையில் உயர வைப்போம். குறள் போல் என்றும் இங்கே அன்பாய் வாழுவோம். எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம். வள்ளுவனின் பெயரை சொல்லி குறள் அத்தனையும் கற்க எண்ணி எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம், எல்லோரும் படித்திடுவோம்.